ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
அதாவது சேலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பொன் ராவணன் அவர்களே, ஏனென்று சொன்னால் அவரை நான் கட்டாயமா பாராட்டணும். ஏன்னு கேட்டால், நாங்கள் அங்கே குருநாதர் எல்லோரும் நாங்கள் அங்கே சென்ற பொழுது அருமையா எங்களை உபசரித்து அவங்க ஒரு ஜோதிட மையம் திறக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது ஆஸ்ட்ரோ சந்திரகுமார் ஐயா தலைமையில இவர் செயலாளராக போட்டு ஒரு மையம் அங்கே திறந்தார்கள். அதற்கு எங்களையெல்லாம் அன்போடு அழைத்திருந்தார்கள். நாங்கள் அங்கே சென்றிருந்தோம். அருமையான எங்களுடைய அவருடைய அன்பு பாசத்தை அருமையாக பரிமாறிக்கொண்டார். அது என்னாலலாம் இன்னைக்கும் மறக்க முடியல. நல்ல அருமையான சாப்பாடு. நாங்க என்னமோ விஐபி மாதிரி எங்களை வண்டியில கொண்டு விடுறது, எங்களோட வர்றது, அப்படி எங்களை இழுத்துட்டு வர்றது ஒரு பெரிய ஒரு விஷயம்தான். ஏன்னா நம்மை நாமே மதித்துக் கொள்வது என்பது அது ஒரு பெரிய விஷயம். நிறைய பேருக்கு மனசு வராது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்க, நம்ம வீட்டுல இருக்கிறவன் என்ன பண்றான், நம்மளை மட்டப்படுத்தியே பாக்குறான். என்ன என் பெரிய ஆள் இவன், என்னை விட நீ பெரிய ஆளுன்றான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவனை விட நாம பெரிய ஆள் ஆகக்கூடாது. அது மாதிரி இல்லை. அவர்களுடைய எண்ணம் எல்லாமே எங்களை கௌரவத்திலே பெருமையாக இருந்தது. அந்த வகையிலே பொன் ராவணன் அவர்களை நாம் பாராட்ட வேண்டும். அடுத்ததாக ஜோதிடத்தின் அரிய பொக்கிஷம் புத்தகங்கள் எழுதி இவர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த புத்தகத்தை வந்து எளிமையா எழுதியிருக்கிறார். அதே நேரத்துல அந்த புத்தகத்தை வைத்து நாம் படித்தோம் என்று சொன்னால் ஜோதிடத்தை சுலபமாக சொல்லிவிடலாம். இப்ப நம்ம இதற்கு முன்னாடி நிறைய பேர் புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த புத்தகங்கள்ல என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்ப மேசம்னு வச்சுங்க, ஒரு 12 இடம் வரைக்கும் ஒழுங்கா சொல்ல மாட்டாங்க. என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 9 இடம் வரைக்கும் கரெக்டா சொல்லுவாங்க. ஒரு 1 2 ஆதிபத்தியம் இருக்கு இல்லைங்களா, அவங்களால அதுல அதிகமா சொல்ல முடியல. நான் படித்த அளவிலே வந்து எனக்கு அது புலப்படுகிறது. அதாவது ஐயாவை பொறுத்தபடி அவருடைய புத்தகத்துல பாத்தீங்கன்னா, நான் படித்தேன், அவர் ஏற்கனவே அவருடைய புத்தகம் வாங்கியிருக்கிறேன். அந்த புத்தகம் பாத்தீங்கன்னா எளிமையா எல்லா இடத்துக்குமே அருமையான பலன்களை சொல்லியிருக்கிறார். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம இது கிளி ஜோசியம் பாக்குறோம் பாத்தீங்களா, ஐயா தப்பா நினைக்காதீங்க. கிளி ஜோசியம் எவ்வளவு யதார்த்தமான உண்மையை இன்று வரையில் சொல்லுகிறது என்பது பார்ப்பவர்களுக்கு தான் தெரியும். நம்ம ஜோசியம் அவர்கள் முன்னே எடுபடலை. நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரோம். ஆனா அவங்க வந்து 5 நிமிடத்திலே அந்த கிளியை வர வைத்து அந்த ஜோதிடத்தை சொல்லி முடித்து அருமையாக சொல்லுகிறார்கள். நிறைய உண்மையை சொல்றாங்க. அவங்க எங்க போய் படிச்சுக்கிட்டாங்க, எத்தனை புத்தகத்தை போய் படிச்சாங்க, எத்தனை பாட்டை மனப்பாடம் பண்ணிக்கிட்டாங்க, ஒண்ணும் இல்லை. அது மாதிரி ஐயா அவர்கள் இருப்பதை படித்ததை கடினமானதை எளிமையாக்கி அருமையாக புத்தகமாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை பார்த்தீங்கன்னா இந்த பரல்கள் சொன்னார் இல்லைங்களா, அந்த பரல்களை வச்சே வந்து இப்ப 4ஆம் இடத்துல குறைந்தது. இப்ப இவரை பத்தி நான் பேச வேண்டியதா இருக்கு, ஏன்னா உண்மையே நல்லதை பேசிதானே அவன, என்னுடைய பேச்சு அப்புறம் இருக்கட்டும். இப்போ குறைந்தது 24 பரல்கள் ஒரு பாவத்துக்கு இருந்து குறைவாக இருக்கக்கூடாது. அந்த 24 பரல்கள் அல்லது 24க்கு மேல போனாதான் அந்த பாவத்தினுடைய பலன் அந்த ஜாதகத்துக்கு கிடைக்கும். அது மாதிரிங்க ஐயா அவர்கள் என்ன பண்றார், இந்த 12 பாவத்துக்கும் 7ஆம் இடம் ஒரு பாவம், 4ஆம் இடம் ஒரு பாவம், வாழ்க்கை வசதி ஐயா சொன்ன மாதிரி, 3ஆம் இடம் சகோதரம், 2ஆம் இடம் தனம் குடும்ப வாக்கு, 12ஆம் இடம் தாம்பத்திய வாழ்க்கை, அயன சயன போகம், கட்டில் சுகம், இதெல்லாம். 7ஆம் இடம் மனைவி. அப்ப இந்த எடுத்த உடனே நீ எத்தனையோ கஷ்டப்பட்டுட்டு வர்றதை விட அந்த பரல்களுடைய எண்ணிக்கையை வைத்து இது சரியா இருக்கும் சரியா இருக்காதுன்னு அது சரியா தாங்க இருக்கு. அந்த அளவிலே ஐயாவை போற்றி பாராட்டி என்னுடைய நானும் ஒரு நூல் எழுதியிருக்கிறேன், அதுக்கு ஐயா தான் வழிகாட்டி, அடுத்தது குருநாதர் வழிகாட்டி. அந்த அளவிலே இது ஜோதிடத்தில் சிறுகதைகள் என்ற நூல். இது வந்து ஐயா சொல்ற மாதிரி எனக்கு கொரியர் மூலமாக இன்று வரை நான் 200 புத்தகம் போட்டேன் ஐயா, என்கிட்ட 20 புத்தகம் தான் இருக்கு, 180 இல்ல கையில இல்ல. ஏன் என்று சொன்னால் இந்த புத்தகத்தை வந்து நாம் எளிமைப்படுத்தி அருமையாக நாம சொல்லியிருக்கிறோம். அந்த வகையிலே கதைகளை பாவித்து கதைக்கு இறுதியிலே ஒரு ஜோதிட கருத்தை சொல்லி அதன் மூலமாக ஜோதிடத்தை பரப்பி வருகிறேன். ஜோதிடம் சார்ந்தவர்களை விட, ஏன்னா ஜோதிடம் படிப்பவர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் அவர்கள் மிக்க மேதாவிகள், தெரிந்தவர்கள். அவர்களுக்கு இது தேவையா தேவையில்லை என்பது அவர்தான் முடிவு வேண்டும். என்னை பொறுத்தவரை தேவை என்று, ஏன் தேவை என்று சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு கருத்தை சொல்ல சொல்ல அது நமக்கு அதிகமான மனதில் மனப்பாடம் ஆகும் போது பலன்கள் சொல்லும் போது நமக்கு எளிமையாக வந்துவிடும். அதுக்காகத்தான் நான் என்னை பொறுத்தவரைக்கும் யாராவது புத்தகம் என்று சொன்னார்கள் என்றால் உடனே வாங்கி விடுவேன். ஏனென்று சொன்னால் அவருடைய உழைப்பு, அந்த உழைப்புக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். இதை நீங்க வாங்கலாம் என்பதற்காக நான் இதை சொல்லவில்லை. ஒரு உழைப்பு என்பதற்கு முதல்ல மரியாதை கொடுக்கணும். சரிங்க, அது புத்தக உழைப்பு. அவருடைய மூளை ஆத்மார்த்தமான மன ஆத்மார்த்தமானவற்றை கொண்டு வந்து எழுதிய புத்தகம், அதற்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். அதை என்ற அளவிலே நாம எழுதியிருக்கிறோம். அது இல்லாம சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம். நிறைய புத்தகங்களிலிருந்து கருத்துக்களை தெரிவித்து அந்த புத்தகத்தில் கேள்வி பதிலாக இதை நான் தொகுத்திருக்கிறேன். 150 கேள்விகள் இதில் போட்டிருக்கிறேன். அந்த கேள்விகளை நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால் 4ஆம் இடத்தை பற்றி நீங்கள் பார்க்காமலே சொல்லிவிடலாம். 4ஆம் இட அதிபதி எங்க இருக்கிறார், நாலாம் இடம் எப்படி இருக்கிறது, அதை வைத்து இந்த மனிதர் நல்லா இருப்பாரு, நல்லா இல்லாம இருப்பாரு என்று சொல்லிவிடலாம். அது மாதிரி ஒரு 150 கருத்துக்களை நான் சொல்லியிருக்கிறேன் என்ற அளவிலே நாம இந்த புத்தகத்துக்கு இந்த வரையில் நல்ல வரவேற்பு இருக்கிறது. இதுக்கு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இது நமக்கு தினத்தந்தியில எனக்கு இதை வந்து மதிப்புரையில போட்டாங்க. அதன் பிறகு இந்த புத்தகம் அருமையாக மார்க்கெட்ல போயிட்டு இருக்கு. எனக்கு நான் நினைச்சேன், ஆக இது ஒண்ணும் எடுபடாது போல இருக்குது என்று நினைத்தேன். ஆனால் கடவுள் புண்ணியத்திலே, குருநாதருடைய புண்ணியத்திலே இந்த புத்தகம் நல்லா போயிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த புத்தகம் தேவைப்படும். அதே நேரத்தில் நம்மை விட சமூக ஆர்வலர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் இந்த புத்தகத்தை அதிகமாக வாங்குகிறார்கள். ஏனென்று சொன்னால், நேத்து கொடுங்க மரகதமணி என்று ஒருத்த நாட்டுல இருந்து ஒரு ஐயா பேசுறாங்க. ஐயா எனக்கு ஒரு புத்தகம் அனுப்பி விடுங்க, பக்கத்து வீட்டுக்காரருக்கு அந்த புத்தகம் வந்திருக்கு, எனக்கு இந்த புத்தகம் நல்லா இருக்கு, எளிமையா இருக்கு, படிப்பதற்கு சிறப்பா இருக்கு, கேட்கறதுக்கு சுவையா இருக்கு அப்படின்னு படிக்க படிக்க ஆர்வம் குறையாமல் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அந்த வகையில அவருக்கு புத்தகம் அனுப்பினேன். ஆகவே இந்த புத்தகங்கள் தேவைப்பட்டால் நீங்க வாங்கிக் கொள்ளலாம். அடுத்ததாக இது என்னுடைய பணியாக ஒன்று ஆகிவிட்டது. ஏனென்று சொன்னால், அதாவது கடை விரித்தேன் கொள்வார் இல்லை, அதனால நான் கேட்டு பார்க்கிறேன், அவ்வளவுதான். நான் புத்தகம் இருக்கு புத்தகம் இருக்கின்றது புத்தகம் வாங்குறீங்களான்றது ஒரு படி மேல என்று கூறிக்கொண்டு இன்றைக்கு ஐயா அவர்கள் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய டாபிக் பாத்தீங்கன்னா, அதாவது செவ்வாய் தோஷமும் விதிவிலக்கும். அதாவதுங்க, கீழவளவு ஐயா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை பார்க்காமலே நான் மானசீக குருவாக நான் ஏற்றுக்கொண்டு இன்று வரையில் நான் வாழ்ந்து வருகிறேன். ஏன்னு சொன்னீங்கன்னாக்க, இப்போ திருவெள்ளையன் ஐயா அவர்கள் இந்த பகுதியிலே, துருகம் பகுதியிலே அருமையாக ஜோதிடத்தை பரப்பி வருகிறார்கள். ஜோதிட கருத்துக்களை யதார்த்தமாக உண்மையாக கரெக்டா சொல்றாரு. அவரு சொல்லக்கூடிய கருத்துக்கு தெளிவா இன்னைக்கு மறுப்பு கிடையாது. அவருடைய ஜனனி குழு என்ற வாட்ஸ்அப் குழுவை சென்றீர்கள் என்று சொன்னால் அவர் முடிவு சொல்லும் பொழுது ஒண்ணு ஒண்ணு தவறாம அக்கு வேற ஆணு வேற அருமையா சொல்றாரு. அந்த வகையிலே இந்த அவரு ஒரு இவருடைய பாணி ஒரு மாதிரினா, கீழவளவு ஐயா ஒரு மாதிரியான பாணி. அந்த வகையிலங்க ஐயா கீழவளவு சுப்பிரமணியம் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, தோஷம் என்று ஒன்று இருக்குன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி ராகுகேது தோஷம் என்னன்னு தெரியாது. ஆனா 10 வருஷத்துக்கு அப்புறம் ராகுகேது தோஷம் என்னன்னு நமக்கு தெரியுது. ஆனா இதற்கு முன்னாடி எல்லாம் தாத்தாவாக இருந்தது இந்த செவ்வாய் தோஷம். ஆக உதாரணமா பாத்தீங்கன்னா பொதுமக்களிடையே செவ்வாய் தோஷம் பிரபலமாக இருந்த காலகட்டம். நீங்க வேற எந்த தோஷத்தால வந்து தீமை வந்தது என்று சொன்னாலும் ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிடம் தெரிந்த மக்கள், ஏங்க செவ்வாய் தோஷத்தாலதாங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு என்று அவர்கள் தவறாக அதை புரிந்து கொண்டு இருந்தாலும் அவர்கள் என்ன சொன்னார்கள், செவ்வாய் தோஷம் தான் இன்னைக்கு காரணம் என்று இன்றைய வரையில் நம்பக்கூடிய காலமா இருக்குது. செவ்வாய் தோஷம் அந்த அளவுக்கு ஜோதிடத்திலே கதாநாயகனாக இருக்கிறது என்று கூறி, சரிங்க, இந்த செவ்வாய் தோஷம் எது மாதிரி இருந்தா என்ன, எது மாதிரி இருந்தா வந்து செவ்வாய் தோஷம் இது? சரிங்க, செவ்வாய் வந்து 2 4 7 8 12 இந்த 4 இடத்துல செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம். இப்ப மீதி இடத்துல இருந்தா செவ்வாய் தோஷம்னா இல்ல. 3 6 11 அவருக்கு சிறப்பான இடம். மீதி இடங்களில் இருந்தால் நன்மை கொடுக்கக்கூடிய இடமா இருப்பதனாலே இந்த 2 4 7 8 12 என்பது செவ்வாய் தோஷம். இதுல செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம். ஒரு ஜாதகத்தை நீங்க பாக்குறீங்க, பெண்ணு ஜாதகம் ஆணு ஜாதகம், 2 4 7 8 12 இருக்கு. செவ்வாய் தோஷம், முழு செவ்வாய் தோஷம் என்பதுல இதான் இந்த விதி தான், இதுதான் நம்ம பயன்படுத்த வேண்டும். அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் தோஷத்தை நாம் எப்படியெல்லாம் கணக்கு போடலாம், எதன் மூலமாக, அதுக்கு ஒரு வரை இருக்குல்ல, ஒரு விதின்னு சொன்னா இதை எப்படி நாம முறை கொள்ளணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்கணத்தை வைத்து பார்க்கலாம், சந்திரனை வைத்து பார்க்கலாம். சந்திரன் என்று சொன்னால் ராசி உங்களுக்கு தெரியும், அதை வைத்து பார்க்கலாம். அதை மீறி சுக்கிரனை வைத்து பார்க்கலாம். செவ்வாய் தோஷம் 3 முறைகளிலே செவ்வாய் தோஷத்தை நிர்ணயம் பண்ணுவதற்கு நாம் இந்த முறையை கையாள வேண்டும். அதுல இன்றைய வரையில ஜோதிட பெருமக்கள் நாம் எடுத்துக்கொண்டிருப்பது லக்கணத்தை வைத்து பார்ப்பதே செவ்வாய் தோஷமாக முழு அளவிலே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ இந்த 2 4 7 8 12 முக்கியமான இடம். அதுல வந்து ஒரு இயற்கை பாவர் லக்கண சுபராக இருந்தால் கூட அந்த பாவகரகம் எவ்வளவு கொடுமையான ஒரு வேலைகளை செய்கிறது என்று பார்க்கும்போது, இப்ப ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன ஆகும்? ரெண்டாம் இடம் என்னங்க அது? குடும்பம். அதுக்கப்புறம் என்ன? தனம். அதுக்கப்புறம் என்ன? வாக்கு. சரிதாங்களா? அப்ப இந்த குடும்பத்துல இந்த கிரகம் இருந்தால் குடும்பம் இழந்துவிடும். சரிங்க. அதுவே தனஸ்தானமாச்சு. தனமாக இருந்தால் பொருளாதார பின்னடைவு ஏற்படும். பொருளாதார பின்னடைவு ஏற்படும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒன்னே ஒண்ணு, ஒரு அடிப்படை விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது தோஷம் உள்ள ஜாதகத்தை தோஷம் உள்ள ஜாதகத்தோடு தான் இணைக்க வேண்டும். ஒரு திருமண பொருத்தம் பார்க்க போறீங்க, அப்ப தோஷம் உள்ள ஜாதகத்தை தோஷம் உள்ள ஜாதகத்தோடு இணைக்க வேண்டும். அது ராகு கேதுவாக இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷமா இருந்தாலும் சரி, வேற எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, அதோடு தான் இணைக்க வேண்டும். ஐயா கொஞ்சம் இருங்களா, கொஞ்சம் தயவு செஞ்சு.
அப்ப அடுத்தது, ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்கு. புத்திர தோஷம் இருக்கும் என்று சொன்னால், ஒரு ஜாதகம் ஆணோட ஜாதகம் புத்திர தோஷம் இருக்கும் என்று சொன்னால் பெண்ணோட ஜாதகத்துல புத்திர தோஷம் இருக்கக்கூடாது. புத்திர தோஷம் இல்லாத ஜாதகமாக இணைக்க வேண்டும். அதுல போய் இந்த தோஷம் உள்ள ஜாதகத்தை தோஷம் உள்ள ஜாதகத்தோடு தான் எனக்கு சொன்னாருன்னு நாம் அப்படி பேசக்கூடாது. ஆகவே இதிலே ஜோதிடர்களாகிய நாம் நிறைய கருத்துக்களை தெரிந்து வைத்திருக்கிறோம். நீங்க படிக்க படிக்க மேதாவிகளாக ஆகிவிடுவீர்கள், கேட்க கேட்க கெட்டிக்காரர்களாக ஆகிவிடுவீர்கள் என்ற நடைமுறையிலே இந்த ஜாதகம் நமக்கு என்ன, இந்த கருத்தரங்கு சாதாரணமா இல்லைங்க. ஐயா கருத்தெல்லாம் கேட்கறதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல, ரொம்ப எளிமையா சொல்றாரு. இவருடைய புத்தகத்தை நான் படிச்சு பார்த்தா அந்த புத்தகத்துல நிறைய விஷயங்கள், அவ்வளவு பெரிய புத்தகம், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா காசு தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதை கொஞ்சம் குறையப்படுத்தினால் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்கு. சரிங்க, 2 விட்டுட்டோம். 4. 4 என்பது என்ன? சுகஸ்தானம். சுகஸ்தானத்துல என்னென்ன இருக்கு? நம்முடைய சுகம். அப்ப ஆமாங்க, அது வண்டி வாகனம் எல்லாம் சுகஸ்தானம், தாய் அதெல்லாம் இருக்கு. ஆனா இந்த விஷயத்துக்கு வரும்போதுங்க, 4ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அதே மாதிரி 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிற மாதிரி நினைக்கணும். அப்ப 4ஆம் இடம் அப்படி நீங்க இணைக்காம போயிட்டா சரிங்க, 4ஆம் இடம் செவ்வாய் இருந்து செவ்வாய் தோஷமா இருக்கு, பெண்ணுக்கு 4ஆம் இடம் செவ்வாய் தோஷம் இருந்து இணைக்கணும். அப்படி இணைக்காம போனா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க குடும்பம் பண்ணும்போது அதாவது உடல் அளவிலே பாதிக்கப்படுவார்கள், உடல் நலம் கெடும். அதுதான் அவங்க முக்கியமா சொல்றான். இப்போ ஆணு பெண்ணு கல்யாணம் பண்ணிட்டான், நிம்மதியா இருக்கணும்னு சொன்னா நல்லா இருக்கணும். சப்போஸ் நல்லா இல்லைன்னு வச்சுங்க, ஒருத்தருக்கு காயலா வந்துட்டே இருக்கு, அட என்னடா இந்த பொண்ணை கட்டிட்டு வந்தோம் இப்படி காயலாவாகுது, இந்த பையனை நாம கட்டிக்கிட்டா இப்படி காயலாவாகுது, இப்படி உடம்பு சரியில்லாம போகுது, இப்படி வருது. அப்ப உடம்பு சரியில்லைன்னா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, பொருளை அதுக்கு டாக்டர்கிட்ட போய் செலவு பண்ணணும். அப்ப டாக்டர் செலவு பண்ணா என்ன ஆகும்? உடம்பு சரியில்லை, பொருளாதாரம் வேற, டாக்டர்கிட்ட போகுது, மொத்தமா சேர்ந்து நமக்கு மன விரக்தி வரும். அததான் அந்த ஆசிரியர் என்ன சொல்றார், உனக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குமானால் அந்த ஜாதகத்தை நீ ஒன்று சேர்ப்பாய் என்று சொன்னால், அதாவது முதல்ல உடல் நலம் கெடும், ரெண்டாவது பொருளாதார அழிவு ஏற்படும். இது ரெண்டின் மூலமாக உனக்கு வந்து அதாவது மன விரக்தி ஏற்படும். சரிதாங்களா? சரி, 7ஆம் இடம் என்ன ஆகும்? 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு, அது என்ன இடம்? திருமண ஸ்தானம். அப்ப 7ஆம் இடத்தில் 2 4 7, 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்காது. அதாவது 7ஆம் இடம் வந்து திருமண ஸ்தானம். அதுதான் வந்து பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் அதை பார்த்துதான் அவர்களை நாம் ஒன்று சேர்க்கிறோம்.
சில நிறைய காரணங்களோடு. ஆக அப்ப அந்த ஏழாம் இடம் சரியா இல்லைன்னா தாம்பத்திய வாழ்க்கை பாதிக்கப்படும். தாம்பத்திய வாழ்க்கை பாதிக்கப்பட்டால் பிரிவினை உண்டாகும். பிரிவினை உண்டானால் திருமண வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். சரிங்க, அடுத்தது எட்டாம் இடம். 2 4 7 8 சொன்னேன். இப்ப 8 என்பது ஆயுள் ஸ்தானம், ஆணுக்கு ஆயுள் ஸ்தானம், பெண்ணுக்கு மாங்கல்ய ஸ்தானம். அப்ப இந்த எட்டாம் இடம் வந்து செவ்வாய் இருந்தால் என்ன பண்ணுவார் பாத்தீங்கன்னாக்கா உயிர் சேதங்களை கொடுப்பார். உயிர் சேதங்கள்லாம் அடுத்தவங்களுக்கு, நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கொடுக்க மாட்டார். நம்ம ரெண்டு பேரையும் யாராவது ஒருத்தர் காலி பண்ணிடுவார். அப்ப உயிர் சேதங்களை கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் உயிர் கண்டங்களை கொடுப்பார். யாருக்காவது, அதாவது கீழவளவு ஐயா உடனே ஒண்ணு சொல்லுவாரு, அதாவது மனதளவிலும் பொருள் அளவிலும் மனதளவிலும் பாதிக்கப்படுவார்கள் அந்த ஜாதகர்கள். ஆக என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உயிர் சேதம், உயிர் கண்டம் உண்டு. அதாவது சாகர விளிம்பு வரைக்கும் போயிட்டு திரும்பி வருவாங்க. இது ஒரு பெரிய கொடுமை. இது செத்தா கூட செத்தெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா சாகர வரைக்கும் நம்மளை பாடாப்படுத்தி அந்த திசை நம்மளை திரும்ப இழுத்து கொண்டுட்டு வருது பாருங்க, அது ரொம்ப பெரிய பெரிய வேதனை. அது எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செய்வார். அடுத்ததுங்க 12ஆம் இடம். இதை முடிச்சிடறேன். 12ஆம் இடம் தான். 12ஆம் இடம் என்பது அயன சயன போகம், கட்டில் சுகம். இதுல செவ்வாய் இருந்தால் நிம்மதியா படுக்க விட மாட்டாரு அவங்க ரெண்டு பேரையும். அதே நேரத்துல வந்து தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்காது, நிம்மதி இருக்காது, அலைச்சலை உண்டு பண்ணி, வெளி அலைச்சலை உண்டு பண்ணி இவங்க வந்து அந்யோன்யமாவும் தாம்பத்திய வாழ்க்கையில சிறப்பா இருக்கிற சூழ்நிலையை கெடுப்பார். அதான் என்ன சொன்னாங்க, ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா அடுத்தவருக்கு செவ்வாய் தோஷம் உள்ளதா பார்த்து இணை, ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் பரிகாரமா இருந்ததுன்னா அடுத்தவங்களுக்கு பரிகாரமா பார்த்து இணைன்னு சொன்னாங்க. அந்த செவ்வாய் தோஷம் வந்து ஆகுங்க இந்த செவ்வாய் தோஷம் முடிச்சுட்டேன் 2 நிமிஷம். சரிங்க, ஒரு விதி இருக்கு, விதி இருக்கு இல்லைங்களா? யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன்ல மார்க் இவ்வளவுதான் வாங்கினா விதி இருக்கு. 59 மார்க்குனா மார்க் வாங்கினா நீங்க உங்களுக்கு ஒரு சிறப்பான பட்டம் கொடுக்கலாங்கன்னு இருக்குது. சரி, ஒரு மார்க் வேணும், ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தா அவர் என்ன பண்ண 60 மார்க் போட்டுருவார். அப்ப அது விதி விலக்கு ஒண்ணு வேணும் இல்லைங்களா அந்த காசு. அப்ப விதி விலக்கு ஒண்ணு இருக்கு. அதே செவ்வாய் தோஷம் இவ்வளவு கடுமையா இருக்கு, இந்த கடுமையான செவ்வாய் தோஷத்துக்கு விதி விலக்கு ஏதாவது இருக்கா என்பது நம்முடைய ஒரு கேள்வி. நம்ம டாபிக் என்னன்னு கேட்டீங்கன்னா தோஷமும் விதி விலக்கும் தான். இப்ப செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியா உள்ள இடத்துல செவ்வாய் இருந்து அது வந்து 2 4 7 8 12 இருக்குமானால், அப்படி செவ்வாய் தோஷம் வருமானால் அந்த செவ்வாய் தோஷம் பரிகாரம் ஒண்ணும் செய்யாது.
எங்கெங்க? அதாவது மேஷ விருச்சிகம், இதுல ஆட்சியா இருக்கிறார். இங்க இந்த இடங்கள் 2 4 7 8 வந்து இது வந்து நீங்க செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையான்னு ஒருத்தர் வந்து உங்களை வந்து கேக்குறாருன்னு வச்சீங்க. ஏங்க செவ்வாய் ஆட்சியா இருக்கிறாரு, தோஷம் இல்லைங்க, தோஷம் ஒண்ணும் பண்ணாது, தாராளமா அந்த பிள்ளைய நீங்க இந்த பையனுக்கு கொடுங்க என்று சொல்லிவிடலாம். சரிங்க, அடுத்தது என்ன? மகரத்திலே செவ்வாய் உச்சமாகிறார். ஆனா இந்த மகரத்திலே செவ்வாய் உச்சமாகும் போது நல்ல பலனை தான் கொடுப்பார். யாரெல்லாம் கெட்ட பலனை கொடுக்கிறாரு? எந்தெந்த இடங்கள் எல்லாம் அவரு வந்து அதாவது ஆகாதவங்களோ, எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா நட்பு இல்லாத இடங்களோ அந்த இடத்துக்கு மட்டும்தான் செவ்வாய் வந்து கெடுதலை கொடுக்கிறார், செவ்வாய் தோசை காலங்கள்ல. அப்ப இதுல பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்க செவ்வாய் வந்து ஒன்னும் பெரிய உச்சமா இருக்கிறதுனால சிறப்பான பலன் தான், அது செவ்வாய் தோஷமா எடுத்துக்கூடாது. சரி, அடுத்ததுங்க இன்னும் ரெண்டாவது இது என்னன்னு கேட்டீங்கன்னா கடகம் சிம்மம், தனுசு மீனம். கடகம் சிம்மம் ரெண்டும் ஒளி கிரக வீடுகள். கடகம்னா என்ன? சந்திரன் ஆட்சி அதிபதி. சிம்மம் என்றால் அதாவது சூரியனுடைய இடம். அது வந்து இது ரெண்டும் ஒளி கிரகங்கள். ஒளி கிரகங்கள் உள்ள இடத்திலே செவ்வாய் இருப்பார் என்றால் அது செவ்வாய் தோஷம் இல்லை. 2 4 7 8 அமைந்தாலும் அது செவ்வாய் தோஷம் இல்லை. அடுத்தது தனுசு மீனம். தனுசு என்பது குருவினுடைய, மீனம் என்பது குருவினுடைய. அப்ப குரு பார்த்தால் அது செவ்வாய் தோஷம் இல்லை. குருவோட வீட்டுல இருந்து இது 2 4 7 8 12 இருந்தால் அது செவ்வாய் தோஷம் இல்லை. சரிங்க, அடுத்தது அதாவது புதன், குரு, சனி, ராகு, சுக்கிரன். புதன், சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த இவர்கள் அந்த செவ்வாய் தோஷம் ஏற்பட்ட அந்த செவ்வாயை பார்த்தாலும் இல்லை, இவர்களோடு சேர்ந்தாலும் அது செவ்வாய் தோஷம் இல்லை. ஆக செவ்வாயை சப்போஸ் ராகு பார்க்கிறாரு, செவ்வாய் தோஷம் ஏற்பட்ட அந்த குறிப்பிட்ட இடத்தை ராகு பார்க்கிறாருன்னா செவ்வாய் தோஷம் இல்லை. குரு பார்க்கிறாருன்னா செவ்வாய் தோஷம் இல்லை. சுக்கிரன் பார்க்கிறாரு என்றால் செவ்வாய் தோஷம் இல்லை. அததான் அந்த விதி சொல்லுது. அடுத்தது முடிக்க போறேங்க. அடுத்தது கடக லக்கணம் இருக்கிறது இல்லைங்களா? கடகத்துக்கு செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா இவரு 5 9 ஆதிபத்தியம், 5ஆம் இடத்து ஆதிபத்தியம் பெறுகிறார். சரிதாங்களா? அதாவது கடகத்துக்கு செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா சுபரா வரார், யோகாதிபதியா வரார். அப்ப ஒரு கிரகம் யோகம் செய்யும் நிலையில் இருக்கும்போது அது அவயோகம் செய்யாது. ஆகவே சுபராக வரக்கூடிய செவ்வாய் 2 4 7 8 12 இருந்தாலும் இது செவ்வாய் தோஷம் இல்லை என்று சொல்லி, ஏனென்றால் அவர் சுபராக வருகிறார். சரிங்க. அதே மாதிரி மகர லக்கணம் இருக்கிறது. 7ஆம் இடம் கடகம். இந்த 7ஆம் இடத்திலே சனி செவ்வாய் சேர்ந்து இது இவர் வந்து செவ்வாய் தோஷ இடமாக இருக்கிறது என்று சொன்னாலும் மகரமாக இருக்கிறதுனாலே ஏழில் இருப்பதாலே சனி செவ்வாயோடு சேர்ந்ததுனாலே இது செவ்வாய் தோஷம் இல்லை என்று கூறுக என்று இந்த விதிமுறைகள் இருக்குது. அது இன்னும் நிறைய சொல்லணும்னா ஒரு 10 நிமிஷம் எனக்கு தேவைப்படும். குருநாதரின் ஆணைக்கு இணங்க என்னுடைய நிலைமைக்கு தக்க என் உரையை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். அன்பு நெஞ்சங்களே, வணக்கம்.